Welcome to Muppadai Defence Academy. நமக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ARMY அப்படி பார்க்குறோம் இல்லையா? INDIAN ARMY அக்னிபாத் ஸ்கீம் போயிட்டு இருக்கு இல்லையா? அதுக்காக அப்ளிகேஷன் ஓப்பன் ஆயிடுச்சு. அப்ளிகேஷனும் நீங்க அப்ளிகேஷன் டேட் ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ அப்ளிகேஷன் போடுறவங்க போடலாம். எங்களோட இன்ஸ்டியூட்லயும் ARMY க்காக கிளாஸஸ் போயிட்டு இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாம PRACTICE SET BUK அப்படின்னு சொல்லி ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த PRACTICE SET புக்ல என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க ARMY க்கு ஜிடி அண்ட் ட்ரேட்ஸ்மேன் படிக்கிறீங்க இல்லையா, அவங்களுக்காக ஜிகே அண்ட் சயின்ஸ் இதுல இருந்து மட்டும் ஒரு ஒரு யூனிட் வைஸாவும் கொஷின்ஸ் எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ ஒரு யூனிட்ல பாத்தீங்கன்னா மினிமமா 50ல இருந்து ஒரு 100 கொஷின்ஸ், ஒரு சில பெரிய பெரிய யூனிட்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா 100 கொஷின்ஸ்க்கு மேலேயும் இருக்கும். சரிங்களா? ஸோ இதை நீங்க எப்படி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே படிச்ச பசங்களா இருந்தீங்கன்னா நீங்க டெஸ்ட் போட்டு பார்க்கலாம். ஸோ படிக்காதவங்களா இருந்தீங்கன்னா புக்கு பேக்லயே அந்த யூனிட் பின்னாடி என்ன இருக்கும்னு பாத்தீங்கன்னா ஆன்சர் இருக்கும். அதை மார்க் பண்ணியும் நீங்க படிச்சுக்கலாம். ஸோ படிச்சவங்களா இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். படிக்கல நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் புதுசா படிக்க போறனாலும் நீங்க யூஸ் பண்ணி இந்த புக்கை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த புக்ல எவ்வளவு கொஸ்டின்ஸ் இருக்கும்னு பாத்தீங்கன்னா 2800 பிளஸ் கொஸ்டின்ஸ் இருக்கும். ஸோ அதே மாதிரி புக்கோட ஆஃபர் பிரைஸ் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா 320. உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி இருக்கும். மொத்தமே வந்து தமிழ்ல இருக்கும். அதே மாதிரி பைலிங்குவலா இங்கிலீஷ்லயே இருக்கு. ஒரு புக்கு தமிழ்ல தனியா இருக்கும், இங்கிலீஷ்லயே தனியா ஒரு புக்கா இருக்கும். ஸோ வேணுன்றவங்க நீங்க லிங்க்ல வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ARMY PRACTICE SET BUK இப்படி இருக்குன்னு சொல்லிட்டோம். ஸோ சரிங்களா? இந்த புக்ல எப்படி எல்லாம் கவர் பண்ணிருக்காங்க அப்படின்றத பார்க்க போறோம். ஸோ இதையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதுல வந்து ஒரு யூனிட்ல இருந்து நான் என்ன மாதிரியான கொஸ்டின்ஸ் எல்லாம் இருக்கும் அப்படின்றத சொல்றேன். சரிங்களா? இதுதான் புக்கோட PDF, இது பாருங்க. ஸோ யூனிட் வைஸ் இருக்கும் எல்லாமே. ஃபர்ஸ்ட்ல இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் ஜென்ரல் நாலேஜ்ல ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, அப்புறம் எக்கனாமிக்ஸ் அப்படின்னு தனித்தனியா எல்லாமே ஒரு ஒரு யூனிட் வைஸாவும் இருக்கும். ஒரு ஒரு யூனிட்லயும் ஒரு 50 கொஸ்டின்ஸ், 40 கொஸ்டின், சின்ன யூனிட்டா இருந்தா கொஞ்சம் கம்மியா இருக்கும். சரிங்களா? பாலிட்டி, எக்கனாமிக்ஸ் இருக்குங்களா? அதே மாதிரி சயின்ஸ் வந்துட்டீங்கன்னா, ஜென்ரல் சயின்ஸ் வந்துட்டீங்கன்னா பிசிக்ஸ்லயும் ஒரு ஒரு யூனிட் வைஸ் இருக்கும். அதே மாதிரி அடுத்ததா கெமிஸ்ட்ரிலையும் யூனிட் வைஸ் கொஸ்டின்ஸ் இருக்கும். அதுக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா பயாலஜிலையும் யூனிட் வைஸ் கொஸ்டின்ஸ் இருக்கும். ஸோ இங்கிலீஷ் மீடியம் புக்கும் இதே மாதிரியே தான் இருக்கும், தமிழ் மீடியம் புக்கும் இதே மாதிரியே தான் இருக்கு. ஸோ நீங்க பாத்தீங்கன்னா இதுல நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம், இது இங்கிலீஷ் மீடியம் புக் வச்சிருக்காங்க. ஸோ நம்ம பார்க்க போறது வந்து இன்னைக்கு தமிழ்ல சாரி பைலிங்குவலா இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் பார்க்க போறோம். ஸோ அப்படியே பாருங்க, இது ஃபர்ஸ்ட் யூனிட்ல எவ்வளவு கொஸ்டின்ஸ் இருக்கு அப்படின்றத பாருங்க, பாத்தீங்கன்னா தெரியும். ஸோ கொஸ்டின்ஸ் அதுக்கு கீழே 4 ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதே மாதிரி அதுக்கான ஆன்சர் மொத்தமா எங்க இருக்கும்னு பாத்தீங்கன்னா பேக் சைட்ல புக் இந்த யூனிட்டோட லாஸ்ட்ல இருக்கும். அதை வச்சு நீங்க போட்டிருக்கிற கொஸ்டின் ஆன்சர் ரைட்டா அப்படின்னா செக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நான் ஃபர்ஸ்ட் டைம் படிக்கிறனாலும் நீங்க இந்த ஆன்சர் கீயை பார்த்து மார்க் பண்ணியும் படிச்சுக்கலாம். சரிங்களா? இது வரைக்கும் பாருங்க, இதுதான் ஆன்சர் கீ, இப்படிதான் இருக்கும் PRACTICE SET BUK. சரிங்களா? வேணுன்றவங்க லிங்க்ல பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ கிளாஸஸும் போயிட்டு இருக்கு, ரெகுலர் கிளாஸஸும் போயிட்டு இருக்கு.
ஸோ இன்னைக்கு இந்த நம்ம சயின்ஸ்ல இருந்து ஒரு யூனிட் பார்க்க போறோம். பார்க்கலாங்களா? சயின்ஸ்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ரெண்டாவது யூனிட் இது, சரிங்களா? இது இங்க வைக்க காணும். ஸோ ரெண்டாவது யூனிட்ல உடல் நலம், சுகாதாரம் மற்றும் நோய்கள் அந்த மாதிரி ஒரு டாபிக் இருக்கும். சரி, செகண்ட் யூனிட் பயாலஜில இருக்கும். அதுல இருக்கக்கூடிய கொஷின்ஸ் தான். ஒரு 30 கொஷின் எப்படி இருக்கு, நீங்க என்ன மாதிரி ப்ராக்டிஸ் பண்ண போறீங்க, இது எப்படி இருக்கு, ஸோ இதுல இருந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எல்லாம் என்னெல்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்றத தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ பார்க்கலாங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, AIDS is caused by, AIDS நோய் எதன் மூலம் பரவுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எய்ட்ஸ் நோய் எதன் மூலம் பரவும்னு பாத்தீங்கன்னா வைரஸ், HIV virus அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வைரஸ் மூலயமா எய்ட்ஸ் நோய் பரவும் இல்லையா? நமக்கு தெரியும் இது. ஸோ HIV virus தான். எய்ட்ஸ் நோய் is caused by virus, HIV virus அப்படின்னு சொல்லுவோம். எய்ட்ஸ் அப்படின்றது அக்யூர்ட் இம்யூனோ டெஃபிஷியன்சி சிண்ட்ரம் அப்படின்னு சொல்லுவோம். நமக்கு பெறப்பட்ட நோய் தடுப்பாற்றல் குறைபாட்டு நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய இம்யூனிட்டி பவரை ஃபுல்லா வந்து குறைச்சிடும். அது மூலயமா வந்து நமக்கு நோய் தாக்குதல்கள் ஏற்படும். அதுதான் எய்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதுல இதெல்லாம் இந்த லெசன்ல நீங்க பாத்தீங்கன்னா நோய்கள் ஃபுல்லாவே சுகாதாரம் பத்தி கொடுத்துருப்பாங்க, நோய்கள் பத்தி கொடுத்துருப்பாங்க. சரியா? நோய்கள்லாம் பாத்தீங்கன்னா மைக்ரோ ஆர்கானிசம்ஸ், நுண்ணுயிரிகள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? வைரஸ், பாக்டீரியா, பூஞ்சை, புரோட்டோசோவா, ஆல்கா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நுண்ணுயிரிகள் மூலயமா என்னென்ன நோய்கள் வருது, மனிதர்களுக்கும் சரி விலங்குகளுக்கும் சரி என்னென்ன நோய்கள் வரும், அதே மாதிரி அந்த நுண்ணுயிரிகள் வந்து எந்த ஒரு ஓம்புயிரில அந்த வைரஸையோ இல்ல பாக்டீரியாவையோ செலுத்தி அது மூலியமா நமக்கு நோயை உருவாக்குது, அந்த மாதிரி பார்க்க போறோம். அதே மாதிரி இந்த புற்றுநோய், சர்க்கரை இதெல்லாம் இருக்கு இல்லையா, இந்த மாதிரியான தொற்றா நோய்கள்லாம் எது மூலியமா பரவும், எப்படி பரவும் அப்படின்றதெல்லாம் இந்த யூனிட்ல ஃபுல்லாவே இருக்கும். ஸோ இதுல இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் தான் கேட்டிருப்பாங்க. ஸோ இது எல்லாமே உங்களோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் தான். ஓகேங்களா? இதுவுமே உங்களோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான். அடுத்து பாத்தீங்கன்னா செகண்ட் கொஸ்டின் பாருங்க. பாருங்க, deficiency of vitamin A causes. Vitamin A குறைபாட்டினால் வரும் நோய் எதுன்னு கேட்டிருக்காங்க. விட்டமின் ஏ குறைபாட்டினால் வரக்கூடிய நோய் என்னன்னு சொல்றீங்கன்னா மாலைக்கண் நோய். அதே மாதிரி vitamin B, C, D, E, K அப்படி இருக்கு இல்லையா, இதோட குறைபாட்டு நோய்கள் எல்லாமும் இருக்கும். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு புக்ல அப்படியே தொகுத்து மொத்தமா கொடுத்துருப்போம். ஒரே கொஸ்டின் கூட மிஸ் பண்ணக்கூடாதுன்றதுக்காக தான் நிறைய கொஸ்டின்ஸா இருக்கும். புக்ல புக்கே கொஞ்சம் நல்லா பெருசா தான் இருக்கும். ஸோ நிறைய கொஸ்டின்ஸ் கவர் பண்ணியிருக்கோம். அடுத்து பாருங்க, which one of the following disease caused by virus? கீழ்கண்டவற்றில் வைரஸால் ஏற்படும் நோய் எதுன்னு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் தான் உங்களோட ARMY ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்ல கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி 4 டிசீஸ் கொடுத்துட்டு இதுல எது வைரஸால வரும் அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. பாத்தீங்கன்னா காலரா அப்படின்றது டைஃபாய்டு, சாரி பாக்டீரியானால வரக்கூடியது. அதே மாதிரி டைஃபாய்டோ பாக்டீரியா தான். மலேரியா அப்படின்றது புரோட்டோசோவா நுண்ணுயிரி சொன்னோம் இல்லையா, அந்த நுண்ணுயிரியால வரக்கூடிய. இதுல சாதாரண சளி அப்படின்றது தான். சரியா? காமன் கோல்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, இது வந்து ஒரு ரைனோ வைரஸ்ன்னு சொல்லுவோம். இந்த வைரஸால ஏற்படக்கூடிய நோய் தான் சளி. சோ அப்போ வைரஸால் ஏற்படும் நோயின்னு கேட்டிருக்காங்க இல்லையா, அப்போ சாதாரண சளி இதுதான். ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க.
Antibiotic penicillin is obtained from. Penicillin என்ற ஆன்டிபயோட்டிக் எதிலிருந்து பெறப்படுகிறது அப்படின்னு கேட்டதாங்க. இதுவுமே உங்களோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான். ஸோ பென்சிலின் அப்படின்றது என்னன்னு பாத்தீங்கன்னா எந்த ஒரு நுண்ணுயிரில இருந்து எடுக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பூஞ்சை அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? Fungi. Penicillin is a fungi. இந்த பென்சிலின் தான் உலகின் முதல் ஆன்டிபயோட்டிக் மருந்து அப்படின்னு சொல்லுவாங்க. மருந்துகளின் ராணி அப்படின்னு சொல்லுவோம். இதை கண்டுபிடிச்சவர் யாருன்னு பாத்தீங்கன்னா அலெக்சாண்டர் பிளம்மிங். ஸோ இந்த மாதிரி என்ன நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ பென்சிலின் அப்படின்றது ஒரு வகையான பூஞ்சை. இது உங்களோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான். ஓகே, அடுத்து பாருங்க. The eyes of a patient suffering from jaundice turn to which color? மஞ்சள் காமாலை நோயால் பாதிக்கப்பட்டவரின் கண்கள் எந்த நிறத்தில் காணப்படும் கேட்டிருக்காங்க. மஞ்சள் காமாலை அப்படின்னாவே முதல்ல கண்ணை தான் பார்ப்போம் இல்லையா? கண்ணு என்ன நிறத்துல இருக்கும்னா மஞ்சள் நிறத்துல இருக்கும். கண்கள் மட்டும் இல்லாம இந்த கைகள்ல இருக்கக்கூடிய நம்ம பாதம்லாம் இருக்கும் இல்லையா? கை கால் பாதம் எல்லாம் கூட வெளிரி போய் மஞ்சள் கலர்ல தெரியும். இது காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த கல்லீரல் பாதிப்பு அடைஞ்சு இதுல இருக்கக்கூடிய ரத்த சிவப்பணுக்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அழிய தொடங்கும். அதனால என்ன பண்ணணும்னா நம்மளோட கண்கள், கை இதெல்லாம் வந்து வெளுத்துக்கிட்டு மஞ்சள் நிறமா தெரியும். சோ ஜாண்டைஸ் நோயினால மஞ்சள் நிறத்துலதான் மாறும். ஓகேவா? அடுத்து பாருங்க. Rabies is caused by. Rabies எதன் மூலம் பரவுகிறது? இதுவுமே உங்களோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான். ரேபிஸ் அப்படின்றது எது மூலியமா பரவுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ரேபிஸ் அப்படின்றது ஒரு வைரஸ் தான். இது வந்து நாய்கள் கிட்ட இருந்து நமக்கு பரவும். நாய்க்கடி மூலியமா பரவக்கூடியது. வெறி நாய்க்கடி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? டாக் பைட். இதுதான் வந்து ரேபிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த நாய் கடிக்கிறதுனால மட்டும் இல்லாம குரங்கு, பூனை, முயல் இதெல்லாமும் கடிச்சாவே நமக்கு என்ன வரும்னா ரேபிஸ் நோய் வரும். அடுத்து பாருங்க. What among the following is reason for heart attack? மாரடைப்பு வர காரணம் என்ன? இதுவும் உங்களோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான். மாரடைப்பு வர காரணம் என்ன? நிறைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், ஒரே யூனிட்ல இத்தனை ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினா அப்படின்னு நீங்க கேட்கலாம். சோ உங்களுக்கு வந்து ஷிஃப்ட் பேசிஸ்ல நடக்கும் இல்லையா? ஒரு ஷிஃப்ட்லயே வந்து என்னன்னா ஒரே நாள்ல 3 ஷிஃப்ட் நடக்கும். அதே மாதிரி 5 நாள் 6 நாள் நடக்கும் இல்லையா? சோ ஷிஃப்ட் பேசிஸ்ல வரும்போது நிறைய கொஸ்டின்ஸ் உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் தான் இருக்கும். அதுவும் இந்த டிசீஸ்ல வந்து கம்பல்சரி ஒரு கொஸ்டின் இல்ல 2 கொஸ்டின் கேட்டுறாங்க ஒரு ஷிஃப்ட்ல. அதனால நிறைய கொஸ்டின்ஸ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினா தான் இருக்கும். சரிங்களா? அடுத்து பாருங்க, மாரடைப்பு வர காரணம் என்னன்னு கேட்டிருக்காங்க. மாரடைப்பு வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கொலஸ்ட்ரால் தான் இல்லையா? கொழுப்பு. இந்த மாதிரியான சிம்பிள் கொஸ்டின்ஸ் தான் இருக்கு. சோ இது கொஞ்சம் நீங்க கிளியர் பண்ணி படிச்சீங்கன்னா உங்களால கிளியர் பண்ண முடியும். அதிகப்படியான கொலஸ்ட்ரால் தான் என்ன பண்ணும், நமக்கு இதயத்துக்கு செல்லக்கூடிய ரத்த நாளங்கள் அடைச்சி மாரடைப்பு, ஹார்ட் அட்டாக்கை ஏற்படுத்தும். அடுத்து பாருங்க, the disease caused by the bite of a mad dog is called. வெறிநாய் கடியினால் பரவும் நோய் எது? இப்பதான் பாத்துட்டு வந்தோம் இல்லையா? அங்க என்ன கேட்டிருந்தாங்கன்னா ரேபிஸ் எதன் மூலம் பரவுகிறதுன்னு கேட்டிருந்தாங்க. அதே கொஸ்டின் தான் இது. வெறிநாய் கடியினால் பரவும் நோய் எதுன்னு கேட்டிருக்காங்க. அப்படி பாத்தீங்கன்னாலும் ரேபிஸ் தான். இப்படியும் கேட்கலாம், அப்படியும் கேட்கலாம். அதுக்காக தான் இந்த கொஸ்டின் வச்சிருக்கேன். சோ அப்படியே மட்டும் தான் கேட்பாங்களா? பிராக்டிஸ் செட்ல நம்ம எப்படி படிச்சோமோ அதே கொஸ்டின் அப்படியே கேட்டுருவாங்களா அப்படின்னா அந்த மாதிரி கேட்க மாட்டாங்க. சோ நீங்க இப்படியும் படிச்சுக்கணும். சரியா? புக்ல முதல்ல லெசனா படிச்சுட்டு பிராக்டிஸ் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
அடுத்து பாருங்க, Which of the following disease is caused by the protozoa? பின்வரும் நோய்களில் எது புரோட்டோசோவாவால் ஏற்படுகிறது? புரோட்டோசோவா அப்படின்றது ஒரு நுண்ணுயிர் தான். அதனால ஏற்படக்கூடிய நோய் எதுன்னு பாத்தீங்கன்னா மலேரியா நோய் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? இது வந்து புரோட்டோசோவானால ஏற்படக்கூடிய ஒரு நோய். ஓகேவா? அடுத்ததா இந்த இருமல், காய்ச்சல், தட்டம்மை, இதெல்லாமே சாரி தட்டம்மை வைரஸ்னால வரக்கூடியதா இருக்கும். ஸோ பார்க்கலாம். உங்களுக்கு 4 ஆப்ஷனுக்கும் நான் எக்ஸ்பிளைன் கொடுத்துருந்தா ரொம்ப டைம் எடுக்கும். அதனால நான் ஆப்ஷன் கொடுக்கல. கொஷின்ஸ் மட்டும் எப்படி இருக்குதுன்னு பாக்குறதுக்காக உங்களுக்கு நான் கொடுத்துட்டு இருக்கேன். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, Common cold is caused by. சாதாரண சளி ஏற்படுவதற்கு காரணம். சாதாரண சளி எதனால ஏற்படுதுன்னு பாத்தீங்கன்னா வைரஸ். இப்பதான் சொன்னோம் இல்லையா, ரெனோ வைரஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வைரஸ்னால ஏற்படக்கூடியதான் காமன் கோல்டு அப்படின்னு சொல்லணும். சரியா? இது நீங்க தொகுத்து நாங்க வந்து புக்லயும் கொடுத்துருக்கோம். எதெல்லாம் வைரஸ், எதெல்லாம் பாக்டீரியா, எதெல்லாம் புரோட்டோசோவா அப்படின்னு சொல்லி பிரிச்சு பிரிச்சு நாங்க அப்படியே பாக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இருப்போம். புக்ல ARMY புக்கும் இருக்கு. சரிங்களா? எங்களோட இன்ஸ்டியூட்ல ARMY புக்கும் இருக்கு. அதுல படிச்சீங்கன்னாவே உங்களுக்கு ஓரளவுக்கு இது பிராக்டிஸ் பண்றதுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். ஸோ புக்ல படிச்சுட்டு பிராக்டிஸ் பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும். அடுத்து பாருங்க, the disease influenza is caused by. Influenza நோய் டேஷால் ஏற்படுகிறதுன்னு கேட்டிருக்காங்க. இன்ஃபுளுயன்சா அப்படின்றது ஒரு வகையான வைரஸ் இல்லையா? பன்றி காய்ச்சல், பறவை காய்ச்சல் அப்படின்லாம் சொல்றோம் இல்லையா? ஃப்ளூ காய்ச்சல் அப்படின்னு சொல்லுவாங்க. H5N1, H1N1 இருக்கு இல்லையா? இதெல்லாம் தான் ஃப்ளூ வைரஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது இன்ஃபுளுயன்சா அப்படின்றது ஒரு வைரஸால ஏற்படக்கூடிய ஒரு நோய். இது எல்லாமே உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்ல இதே மெத்தட்ல இப்படிதான் ரொம்ப சிம்பிளா கேட்டிருப்பாங்க. ஸோ முதல்லயே நாங்க இந்த ப்ராக்டிஸ் ரெடி பண்ணும்போது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எல்லாம் ஃபர்ஸ்ட்லயே வச்சுட்டதுனால நிறைய கொஸ்டின் உங்களுக்கு அப்படியே இருக்கு. ஓகே, அடுத்து பாருங்க, The disease chicken pox is caused by. Chinnamma, chicken box நோய் எதனால் ஏற்படுகிறது? சின்னம்மை நோய், அம்மை நோய்கள் எல்லாமே பொதுவா எதனால ஏற்படும் பாத்தீங்கன்னா வைரஸால ஏற்படக்கூடிய நோய் தான். சரிங்களா? சின்னம்மை, தட்டம்மை, பொண்ணுக்கு வீங்கி, இது எல்லாமே அம்மை நோய்கள் எல்லாமே வைரஸ் தான். அது எதுக்கு ஒரு ஒரு வைரஸோட பேரும் இருக்கும். அதெல்லாம் நீங்க பின்னாடி வர வர அப்படியே வந்துட்டே இருக்கும். சரிங்களா? இது பாருங்க, பாக்டீரியா என்பது எவ்வகை உயிரி? What type of organism is a bacterium? Bacterium அப்படின்றது வந்து ப்ரோகேரியாட்டிக் உயிரி அப்படின்னு சொல்லுவோம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல வந்து உட்கரு இல்லாம இருக்கும், தெளிவற்று இருக்கும். அதனாலதான் ப்ரோகேரியாட்டிக். யூகேரியாட்டிக்னா தெளிவான உட்கரு உடைய உயிரினங்கள் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ பாக்டீரியான்றது ஒரு ப்ரோகேரியாட்டிக் நுண்ணுயிரி. இது பாருங்க, which type of organism does not have a nucleus? எந்த வகை உயிரினத்தில் உட்கரு இல்லை? இப்ப பார்த்தோம்ல இதே கொஸ்டின் தான். அப்ப பாக்டீரியா தான் இல்லையா? பாக்டீரியால தான் உட்கரு இல்லை, மத்ததுல தான் உட்கரு இருக்கு. சரிங்களா? ஓ, இதே கொஸ்டின் தான் இப்படி மாத்தி கேட்டிருக்காங்க. இப்படியும் கேட்கலாம், ஓ சோ இப்படியும் கேட்கலாம். அதனாலதான் இந்த மாதிரி ரெண்டு மாதிரி டைப் ஆஃப் கொஸ்டின்ஸும் கொடுத்துருக்கு. பாருங்க, which disease is spread by inhaling droplets releasing during coughing? இருமல் மற்றும் தும்மலின் போது வெளிப்படும் காற்று திவலைகளை சுவாசித்தல் மூலம் பரவும் நோய் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோ காச நோய், நிமோனியா அப்படின்னு சொல்லக்கூடிய இது ரெண்டுமே தான். இது ரெண்டுமே பாக்டீரியாக்குனால ஏற்படக்கூடிய நோய் தான். சோ இது ரெண்டுத்தையுமே நம்ம இருமும் போதும் தும்மும் போதும் அந்த காற்றை வந்து அந்த நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த எச்சில் திவலைகள்லாம் படும் போது நமக்கு இருமல் தும்மல்லாம் வந்து பரவும். சரியா? அது B and C நிமோனியாவும் தான் பரவும். அதே மாதிரி காச நோய் ரெண்டுமே. காலரா அப்படின்றது ஒரு விப்ரியோ காலரே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாக்டீரியாவினால ஏற்படக்கூடிய நோய்.
அடுத்து பாருங்க, which disease is spread through wounds infected with bacteria? பாக்டீரியாக்களினால் தாக்கப்பட்ட காயங்கள் மூலம் பரவும் நோய் எது அப்படிங்கிறது. சரிங்களா? ஒரு காயம் அது ஏற்பட்டுச்சுன்னா அதுல இருந்து நமக்கு பாக்டீரியாக்கள் பரவக்கூடிய நோய் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா டெட்டனஸ் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான். ஸோ நமக்கு அடிபட்டுச்சுன்னா கூட ஹாஸ்பிட்டல் போனோம்னா என்ன சொல்லுவாங்கன்னா முதல்ல டிடி இன்ஜெக்ஷன் போட்டீங்களா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுவும் அதை டெட்டனஸ் டாக்சைடுன்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பாக்டீரியாக்கள் மூலியமா மற்றவங்களுக்கு பரவாம இருக்கிறதுக்காக போடக்கூடிய தடுப்பூசியா. அடுத்து பாருங்க, which disease are spread through contaminated water? அசுத்தமான நீர் மூலம் பரவும் நோய்கள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்னெல்லாம் பாத்தீங்கன்னா காலரா, டைஃபாய்டு இது ரெண்டுமே தான். சரிங்களா? காலரா, டைஃபாய்டு ரெண்டுமே அசுத்தமான நீர், உணவு இதன் மூலயமா பரவக்கூடிய நோய்களா இருக்கும். இதுவுமே ரெண்டுமே பாக்டீரியாக்கள் தான். இது வந்து நம்ம உணவு சுத்தமா சமைக்கல, இல்ல பாத்திரங்களை சுத்தமா சமைக்கல, அதே மாதிரி அசுத்தமான நீர் எடுத்துக்கிறோம் அப்படின்னா அது மூலயமா அந்த பாக்டீரியாக்கள் நம்ம உடம்புக்குள்ள வந்து நமக்கு நோயை உருவாக்கும். ஸோ ஏ அண்ட் பி ரெண்டுமே தான் சுத்தமான நீர் மூலம் பரவும் நோய்கள். அடுத்து பாருங்க, which of the following is not true? பின்வருவனவற்றில் பொருந்தாதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரியான கொஸ்டின்ஸும் கேட்பாங்க. சோ பாருங்க என்னெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. இன்ஃபுளுயன்சா, சின்னம்மை, இளம்பிள்ளை வாதம், டைஃபாய்டு கொடுத்துருக்காங்க. சோ இன்ஃபுளுயன்சான்றது ஒரு வைரஸ் டிசீஸ். இந்த மாதிரி இளம்பிள்ளை வாதம்ன்றதும் ஒரு வைரஸ் தான், சின்னம்மைன்றதும் வைரஸ் தான், டைஃபாய்டு அப்படின்றது என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு பாக்டீரியா டிசீஸ். ஸோ இந்த மாதிரியான வித்தியாசமான கொஸ்டின்ஸும் கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரியான கொஸ்டின்ஸும் கொடுத்துருக்கு. ஸோ இதையும் பாருங்க. அடுத்து பாருங்க, which virus causes dengue fever? Dengue காய்ச்சலை ஏற்படுத்தும் வைரஸ் எதுன்னு கேட்டிருக்காங்க. டெங்கு அப்படின்றது வைரஸால ஏற்படக்கூடிய ஒரு வகையான காய்ச்சல். இது ஏற்படுத்தக்கூடிய அந்த வைரஸுக்கு பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டெங் 1,2 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வைரஸ் தான். சரியா? இந்த வைரஸ் மூலயமா தான் நமக்கு டெங்கு நோய் ஏற்படுது. அடுத்து பாருங்க, dengue fever is spread by what? Dengue காய்ச்சல் எதன் மூலம் பரவும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. டெங்கு காய்ச்சல் அப்படின்றது ஒரு வைரஸ் மூலயமா ஏற்படுது. அந்த வைரஸ் வந்து கொசுவோட உடம்புல அலர்ச்சி அடைந்து அதுல கொசுக்கள் நம்மளை கடிக்கும் போது நம்மளோட உடம்புலயே அந்த வைரஸ் பரவும். என்ன கொசுன்னு பாத்தீங்கன்னா ஏடிஸ் எஜிப்டி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கொசு மூலயமா தான் வந்து நமக்கு டெங்கு காய்ச்சல் பரவுது. அதே மாதிரி இந்த கொசு வந்து பகல் நேரத்துலதான் கடிக்குமா, கொஞ்சம் பெரிய சைஸ் கொசுவாவும் இருக்குமா. சரியா? அதே மாதிரி பெண் அனாபிளஸ் கொசு அப்படின்றது மலேரியா நோயை பரப்பக்கூடிய ஒரு கொசுவாக இருக்கும். கியூலக்ஸ் அப்படின்றது யானைக்கால் நோயை பரப்பக்கூடிய கொசுவா இருக்கும். ஸோ இது எல்லாமே உங்களோட சிலபஸ்ல தான் இருக்கு, இந்த யூனிட்லயே தான் வருது எல்லாமே. அடுத்து பாருங்க, dengue fever lowers dash blood cells. Dengue காய்ச்சல் நமது ரத்தத்தில் எதை குறைக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. டெங்கு காய்ச்சல் நம்மளோட ரத்தத்துல மூன்று விதமான அணுக்கள் இருக்கு இல்லையா? ரத்த வெள்ளை அணுக்கள், ரத்த சிவப்பணுக்கள், ரத்த தட்டுக்கள் அப்படின்னு இருக்கு இல்லையா? இதுல ரத்த தட்டணுக்களை தான் வந்து டெங்கு காய்ச்சல் வந்துச்சுன்னா குறையும். பிளேட்லெட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இதுதான் நம்மளோட ரத்தத்துல குறையும். அதே மாதிரி டெங்கு காய்ச்சல பிரேக் போன் ஃபீவர், எலும்பு முறிப்பு காய்ச்சல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு டிசீஸை பத்தி படிக்கணும்னா அதுல என்னெல்லாம் கொஸ்டின்ஸா இருக்குமோ அது எல்லாமே அப்படியே வந்துடும் கீழே. அது மாதிரி கேட்டிருக்கிறது தான் இது.
அடுத்து பாருங்க, which bacteria can cause tuberculosis? காசநோய் ஏற்படுத்தக்கூடிய பாக்டீரியா எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. காசநோய் அப்படின்னு சொல்லக்கூடிய டிபி அப்படின்னு சொல்லுவாங்க, டியூபர்குலோசிஸ் சொல்லுவோம். மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ் இதோட பேர்லயே இருக்கு. காசநோய் என்னன்னு சொல்லுவாங்கன்னா டியூபர்குலோசிஸ் சொல்லுவோம் இங்கிலீஷ்ல. ஸோ இதோட பேர்லயே இதுக்கான டிசீஸ்க்கான பாக்டீரியாவோட பேரு இருக்கு, மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ் டிபி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது மூலயமா தான் நமக்கு வந்து காசநோய் ஏற்படும். இது ஒரு வகையான பாக்டீரியா, மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ் அப்படின்றது பாக்டீரியா. ஓகே, விப்ரியோ காலரை அப்படின்றது காலரா ஏற்படுத்தக்கூடியதா இருக்கும். சால்மோனெல்லா டைஃபின்றது டைஃபாய்டு நோயை ஏற்படுத்தக்கூடியது. போர்டோடெல்லா பெர்டுசிஸ் அப்படின்றது நமக்கு இந்த கால் பாதங்கள்ல எல்லாம் சேத்து புண் மாதிரி வருது இல்லையா, அதை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வகையான ஃபங்கை. சரிங்களா? Cholera is caused by, cholera ஏற்படுத்தக்கூடிய பாக்டீரியா இப்பதான் சொல்லிட்டு வந்தோம் இல்லையா. காலராவை ஏற்படுத்தக்கூடிய பாக்டீரியா எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. காலராவை ஏற்படுத்தக்கூடிய பாக்டீரியா விப்ரியோ காலரே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாக்டீரியா தான். சோ இதெல்லாமே அதே ஆப்ஷன் அதுல இருந்ததே தான். அடுத்து பாருங்க, through what do we receive 80% of our emotions? எதன் மூலமாக நாம் 80% உணர்வுகளை பெறுகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதன் மூலமான்னு பாத்தீங்கன்னா கண்கள் மூலியமா தான். நம்ம கண்ணுல பாக்குறோம் இல்லையா, இது மூலமா தான் வந்து 80% உணர்வுகளை நம்ம பெறுகிறோம். அடுத்து பாருங்க, dengue is caused by dash bacteria. So dengue, sorry இங்க டைஃபாய்டுன்னு வந்திருக்கணும், மாத்தி இருக்கு. இங்க typhoid is caused by dash பாக்டீரியான்னு வரணும். ஸோ டைஃபாய்டு அப்படின்றது ஏற்படுத்தக்கூடிய பாக்டீரியா என்னன்னு பாத்தீங்கன்னா சால்மோனெல்லா டைஃபி அப்படின்றது தான். சரிங்களா? சால்மோனெல்லா டைஃபி பாக்டீரியா தான். இது பாருங்க, what is the vaccine for tuberculosis? காச நோய் சொன்னோம் இல்லையா, டிபின்னு சொன்னோம் இல்லையா, இதுக்கு போடக்கூடிய இந்த காச நோய்க்கு போடக்கூடிய தடுப்பூசிக்கு பேர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. பிசிஜி அப்படின்னு சொல்லுவோம். பேசிலோ கால்மெட்டோ குயிரின் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர் கண்டுபிடிச்சாங்க. அவங்களோட பெயராலே அந்த ஊசிக்கு பிசிஜி அப்படின்னு வச்சுட்டாங்க. ஒரு குழந்தை பிறந்ததுமே முதல் முதல்ல போடக்கூடிய தடுப்பூசி என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த பிசிஜி தான், காச நோய்க்கு எதிராக போடக்கூடிய தடுப்பூசி. அடுத்து பாருங்க, what is the temperature range for typhoid fever? Typhoid காய்ச்சலின் வெப்பநிலை எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. டைஃபாய்டு ஃபீவர் நமக்கு வருது அப்படின்னா உங்களுக்கு எவ்வளவு வெப்பநிலை அதிகமா இருக்கும்னு பாத்தீங்கன்னா 104 டிகிரி ஃபாரன்ஹீட், 104 டிகிரி ஃபாரன்ஹீட். அடுத்து பாருங்க, what is anorexia? Anorexia என்பது என்ன? அனோரெக்சியா அப்படின்றது மஞ்சள் காமாலைன்னு சொன்னோம் இல்லையா, இந்த நோய் வந்துச்சுன்னா நமக்கு எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா பசியின்மை இருக்கும், லாஸ் ஆஃப் ஹாப்பிடைட் அப்படின்னு சொல்லக்கூடிய பசியின்மை இருக்கும். ஸோ அதனால அந்த நிலைக்கு பேர் தான் அனோரெக்சியா அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ரேபிஸ் நோய் வந்துச்சுன்னா ஹைட்ரோபோபியா, நீரை கண்டு பயப்படுதல் அப்படின்ற ஒரு நிலை இருக்கு. ஸோ அது வந்து ரேபிஸ்க்கு சொல்லுவோம். இந்த அனோரெக்சியா அப்படின்றது மஞ்சள் காமாலைக்காக வரக்கூடிய ஒரு டிசீஸ், பசியின்மை அப்படின்னு சொல்லுவோம். அடுத்த கொஸ்டின் பாருங்க, which virus causes measles? தட்டம்மை எந்த வைரஸால் ஏற்படுகிறதுன்னு கேட்டிருக்காங்க. தட்டம்மை ஏற்படுத்தக்கூடிய வைரஸ் பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா ருபெல்லா வைரஸ். சரிங்களா? இதுதான் தட்டம்மை நோயை ஏற்படுத்தக்கூடிய வைரஸ். அடுத்து பாருங்க, Chicken pox is caused by, சின்னம்மை ஏற்படுத்தும் வைரஸ் எதுன்னு கேட்டிருக்காங்க. சின்னம்மை ஏற்படுத்தக்கூடிய வைரஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா வாரிசெல்லா சோஸ்டர் வைரஸ். இதுதான் சின்னம்மை நோயை நமக்கு ஏற்படுத்துது. உடம்புல சின்ன சின்ன புள்ளி மாதிரி கொப்பளம் மாதிரி இருக்கும். ஸோ அம்மை நோய்கள் எல்லாமே வைரஸால ஏற்படக்கூடிய நோய்கள் தான். ஒன்னொன்னுத்துக்கு ஒரு ஒரு பெயர் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதே கொஞ்சம் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி நீங்க படிக்கணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ புக்கு வாங்கி பார்த்து படிங்க. Okay, thank you.